அவர்களை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் இப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ராத் தொழுகை நடத்தியிருக்கும் tamilnadu துணை தலைமை ஹாஜி முகமது அக்பர் அலிசா ஆமரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றிய கழகத்துடைய அவைத்தலைவர் முன்னாள் வக்ஃப் வாரிய தலைவர் அண்ணன் டாக்டர் ஆ தமிழ்மகன் ஹுசேன் அவர்களே, நாகூர் தர்கா தலைமை ஆதீனம் பரம்பரை கலிபா முதல் ட்ரஸ்டி மரியாதைக்குரிய டாக்டர் கலிபா மஸ்தான் சாஹிப் காதிரி அவர்களே, ஜனாப் ஹாஜி ஆற்காடு இளவரசர் மரியாதைக்குரிய முகமது அலி அவர்களே, அண்ணா சாலை தர்கா ட்ரஸ்டி மரியாதைக்குரிய அல்ஹாஜ் சையத் மசருதீன் அவர்களே, எழும்பூர் மோத்தி பாபா தர்கா ட்ரஸ்டி மரியாதைக்குரிய அல்ஹாஜ் முனவர் ஷெரீப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கிய கழகத்துடைய அமைப்புச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு அன்வர்ராஜா அவர்களே, SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நெல்லை முபாராக் அவர்களே, tamil மாநில முஸ்லிம் லீக் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்கு திரு ஷேக் தாவூத் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் பூவை எம் ஜெகன்மூர்த்தி அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு எஸ் எஸ் ஹாரின் ரசீதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நன்றியாற்ற இருக்கின்ற கழக சிறுபான்மை நல பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்கு திரு அப்துல் ரஹீம் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் கழக செய்தி தொடர்பாளரும் கழக சிறுபான்மை நல பிரிவு துணை செயலாளருமான மரியாதைக்கு திரு ஒய் ஜவஹர் அலி அவர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த மதிப்புமிகு விழாவிற்கு வருகின்றிருக்கும் இஸ்லாமிய பெருமக்களே, சமூக பெரியவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, கழகத்துடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்களே, மாண்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இஃப்தார் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி நபிகள் நாயகம் அவர்களையே போற்றுதலுக்குரிய வழிகாட்டுதலில் வாழ்பவர்களுக்கு இந்த ரமலான் மாதம் வசந்த காலம். நோன்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் இறை தொண்டர்கள் தங்களை சுத்தகரித்துக் கொள்ளவும், தங்கள் வாழ்க்கையை புடம்போட்டு புனிதப்படுத்திக் கொள்ளவும், இறைவனுக்கு இன்னும் நெருக்கமாக நகர்ந்து செல்லவும் நிகரற்ற வாய்ப்பை வழங்கும் நோன்பின் மாதம் இந்த ரமலான் மாதம். நாள் முழுவதும் உண்ணாமல் நோன்பிருந்து இந்த மனித வாழ்வு எத்தகைய இயல்பை தனக்கத்தை கொண்டது என்பதை எண்ணி பார்க்கவும், இறைவனோடு இயைந்து இருப்பதும் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதும் தான் மனித வாழ்க்கை மதிக்கத்தக்க வாழ்வாக மாறும் என்பதை அறிந்து கொள்ளவும் மார்க்கம் வழங்கியிருக்கும் அற்புதமான காலம் இந்த ரமலான் நோன்பு காலம். உங்கள் நோன்பை போற்றுகிறோம், உங்கள் நாண தேடல்களை மதிக்கின்றோம், உங்கள் ஜகாத் கொடைகளையும் இறை அச்சத்தோடு வாழ நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தையும் பாராட்டி மகிழ்கிறோம். எம்மை வாழ்வில் நாம் ஒன்றுபட்டு சகோதர பாசத்துடன் வாழ்ந்து அன்பையும் சமாதானத்தையும் பெருக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்பதை உங்களுக்கும் உலகத்திற்கும் உறுதிபட தெரிவிக்கத்தான் இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இஃப்தார் விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி வந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் இளமை காலம் முதல் நிறைவு நாள் வரை இஸ்லாமிய நண்பர்கள் பலரை பெற்றிருந்தவர் இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடைய நண்பர் மீதுதான் கொண்ட பாசத்தை பறைசாற்றும் விதமாக மேரே நாம் அப்துல் ரஹ்மான் என்ற பாடலை தான் நடித்துள்ள படத்திலேயே பாடி காட்டியவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மகத்தான மனிதரால் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்தவன் நான். அமைதியின் மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக சித்தரித்து இஸ்லாமிய சகோதரர்களின் நன்மதிப்பை குலைக்கும் வகையில் திரைப்படங்கள் சிலவற்றில் காட்சிகள் அமைந்த போதெல்லாம் உறுதிபட நின்று கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த ஒப்பற்ற இருவரும் தலைவர்கள் அரசியலே உருவாக்கப்பட்டவன் நான்.
என் இதய சிம்மாசனத்தில் என்று வீற்றிருக்கும் அந்த இருவரும் தலைவன் வழியில் அரசியல் பயணம் செய்யும் நான் அவர்களைப் போல உங்களுக்கு உற்ற நண்பனாக, சகோதரனாக, பாதுகாவலனாக செயல்படுவேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். பதவிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ அரசியலுக்கு வந்தனோ அல்ல நான். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வேறு அண்ணாவின் கொள்கையால் கடைபிடிக்கப்பட்டு மக்களுக்கு தொண்டாற்ற அரசியலுக்கு வந்த தொண்டன் நான். எனக்கு எந்தவித தனிப்பட்ட கருத்தும் நிலைப்பாடும் கிடையாது. ஜாதி மத வேறுபாடிற்கு அப்பாற்பட்டு தமிழனாக, இந்தியனாக, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இயல்பாகவே வாழ்ந்து வரும் நான் எல்லோருக்கும் சமநீதியும் சம பாதுகாப்பும் சம உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று உளமாற நினைப்பவன் நான். எண்ணிக்கையில் குறைவாக உள்ள சிறுபான்மையினரை பாதுகாத்து அரவணைத்து அன்பு செய்வதை நான் தலையாய கடமையாக கொண்டு பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நான் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். போற்றுதலுக்குரிய நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் இருந்து மனித இனம் கற்றுக்கொள்ள ஏராளமான நற்குணங்கள் உள்ளன. அதிலும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் அவருடைய வாழ்க்கை நிகழ்வில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய பண்பு நலங்கள் பல இருக்கின்றன. நபிகள் நாயகத்தின் போற்றுதலுக்குரிய பண்புகளை சில நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு எளிதாக விளக்க நினைக்கின்றேன். எடுத்துக்காட்டாக, நபிகள் நாயகம் போதித்த புதிய மார்க்கத்திற்கு அப்போது எதிர்ப்புகள் பலமுனை தாக்குதலாக இருந்தன. அது ஒரு போர்க்களம். நபிகள் நாயகத்துடன் திரு அபுபக்கர் அவர்களுக்கு உடனிருந்தார்கள். 7 பேர் கொண்ட பகைவர்கள் அவர்களை தேடி அழிக்க ஆயுதங்களுடன் வந்தனர். நபிகளாரும் அபுபக்கரும் அப்போது ஒரு குகையில் இருந்தனர். பெரும்படையின் காலடி சத்தம் குகைக்கு அருகிலே கேட்டதும் அபுபக்கர் நபிகள் நாயகத்தை பார்த்து, நபிகளாரே, பெரும்படை வருகிறது, நாம் 2 பேரே தானே இருக்கிறோம் என்றார். உடனே நபிகள் நாயகம், நாம் 2 பேர் அல்ல, மூவர் இருக்கிறோம் என்றார். அபுபக்கர் ஆச்சரியப்பட்டவராக குகைக்குள் யாராவது மூன்றாவது நபர் இருக்கிறார் என்று தேட ஆரம்பித்தார். அதை கண்ட நபிகள் நாயகம் அவர்கள், ஆண்டவன் நம்மோடு இருக்கின்றான், அவனையும் சேர்த்து நாம் மூவர் என்றார்கள். ஆண்டவனை துணையாக கொண்டவர்களை யாராலும் அழிக்க முடியும்? யாராலும் அழிக்க முடியுமா? குகையின் வாயில் முழுவதும் சிலந்தியின் நூல் வலைபோல் பின்னப்பட்டிருந்தது. அழிக்க தேடி வந்த பெரும் படை குகைக்குள் சிலந்தி வலையை தாண்டி யாரும் செல்ல முடியாது என்று எண்ணி திரும்பிச் சென்று விட்டனர். பொது வாழ்வில் அறமும் நேர்மையும் கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஆண்டவன் துணை நிற்கின்றான் என்பதற்கு அண்ணல் நபிகள் வாழ்வில் நடந்த இந்த குகை சம்பவம் பெரும் உதாரணம் அல்லவா?
உள்ளத்தில் தூய்மையும் செயலில் நேர்மையும் உடையவர்கள் ஆண்டவனே கூட்டணி அமைத்து வெற்றியை தேடி தருவான் என்ற மகத்தான உண்மையை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இதைவிட ஒரு முன்மாதிரி நடத்தி இருக்க முடியுமா? பகைமையும் கடவுளின் துணையால் பொறுமையால் வெல்லுங்கள் என்பது அன்னாரின் வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரும் பாடமாகிறது அல்லவா? அதேபோல் அரபு தேசம் ஒன்றில் மன்னர் ஒருவர் வாழ்வின் இறுதி கட்டத்தை எட்டி மரணப்படுக்கையில் இருந்தார். தனது சாம்ராஜ்யத்தை தனக்கு பின் எந்த மகனிடம் ஒப்படைத்தது என்று யோசித்தபடி இருந்த அவர் தனது 3 இளவரசர்களையும் அழைத்து, உங்களிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். முதலாவது இளவரசர், அரசரே, என்னிடம் ஆட்சி அதிகாரம் வந்தால் எல்லா இடங்களிலும் தொழுகை கூடங்கள் கட்டுவேன். மக்கள் அனைவருக்கும் உரிய நேரத்தில் தொழுவதை உறுதி செய்வேன். அதை கண்காணிக்க காவலர்கள் நியமிப்பேன். தொழுவதற்கு வராதவர்களை தண்டிப்பேன் என்றார். இரண்டாவது இளவரசர், அரசே, நான் மன்னராக முடிசூட்டிக் கொண்டால் வீட்டுக்கு வீடு பக்தி கூடங்களை அமைப்பேன். காலையிலும் இரவிலும் அந்த பக்தி கூடங்களில் கடவுளின் திருநாமத்தை ஓதச் செய்வேன். ஓதுகின்ற மந்திரங்களையும் இறை வேண்டல்களையும் நன்கு மனப்பாடம் செய்பவர்களுக்கு பெரும் பரிசளிப்பேன் என்றாராம். மூன்றாவது இளவரசர், மன்னர் பெருமகனே, நான் ஆட்சி அதிகாரம் பெற்றால் இறைவன் இந்த உலகை எப்படி படைத்திருப்பானோ அதை அப்படியே பாதுகாப்பேன். யாரையும் எதற்கும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஒவ்வொரு தனி மனிதன், ஆணோ பெண்ணோ குழந்தையோ யாராக இருந்தாலும் அவை நம்பிக்கைகளை மதிப்பேன். ஒவ்வொருவரின் இதயத்திலும் இறைவன் ஏற்றி வைத்திருக்கும் தனித்துவமான நாண ஒளி அணையாமல் காப்பேன். இறைவன் படைத்ததை விட ஒரு சிறந்த உலகையும் மனிதனையும் என்னால் படைக்க முடியாது. ஆகையால் இறைவன் உருவாக்கியிருக்கும் பன்முகத்தன்மை மாறாமல் இருப்பதை பேணி காப்பேன். கடவுளின் படைப்பை விட மனிதனாகிய நான் எதை மேலானதாக செய்துவிட முடியும்? எனவே இருப்பதை தொடரச் செய்வேன் என்றாராம். இதை கேட்ட மன்னர், இறைவனே மனிதனை காட்டிலும் மேலான படைப்பாளி, அவனுடைய படைப்பின் பன்முகத்தன்மையே அமைதிக்கு வழிவாகும் என்று சொல்லி மூன்றாவதாக பதில் சொன்ன இளவரசரையே தனக்கு வாரிசாக நியமித்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நாணம் மிகுந்து மூன்றாவது இளவரசனைப் போல மக்களின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படும் இயக்கம். அவரவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் தனித்தன்மையை நாங்கள் மதிக்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகின்றோம், பாதுகாக்கின்றோம்.
ஒரு கையில் 5 விரல்களும் ஒவ்வொரு விதம். அதுதான் கைக்கு அழகு, அதுதான் இறைவனின் படைப்பு என்பதை எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு சுட்டி காட்டி சென்றிருக்கும் மார்க்கம். இஸ்லாமிய சமூகத்திற்கு புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியின் போதும் அவர் வழியில் நடைபெற்ற அம்மாவின் அரசியலும் பல்வேறு நன்மைகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். புனித ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிக்க 3000க்கும் மேற்பட்ட பள்ளி வாசலுக்கு சுமார் 5145 மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்பட்டு வந்தது. நாகர் தர்கா சந்தனக்குட திருவிழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டைகள் வழங்கினோம். உலமாக்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 3000 உயர்த்தி வழங்கினோம். மத்திய அரசு ஹஜ் புனித பயண நிதியை ரத்து செய்ததும் நாங்கள் அந்த நிதியை தொடர்ந்து அளித்து வந்தோம். ஹஜ் பயணத்திற்கு நிதியை 10 கோடியாக உயர்த்தினோம். மற்ற ஹஜ் யாத்திரைகள் சென்னையில் தங்குவதற்கு புனித ஹஜ் இல்லம் கட்டினோம். உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் அம்மாவின் அரசு செய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அரசியல் பயணம் ஒரு நதியின் பயணத்தை போன்றது. சில ஊற்றாக தோன்றி ஓடையாக மாறி அருவியாக கொட்டி அமைதியாக மெல்ல நடந்து வயல்தோறும் விளைச்சலுக்கு பாயும் ஒரு நதியைப் போல நானும் நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றேன், உழைத்து கொண்டே இருக்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு துணை நின்றது போல் நாங்களும் உங்களுக்கு என்றும் துணை நிற்போம். புரட்சித் தலைவர் சொன்னதை போல் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நம்பி கெட்டவர்கள் இன்று வரை யாரும் இல்லை என்று சொல்லி வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்தி நோன்பு திருப்பணி மகிழ்ச்சியுடன் மேற்கொள்ள வேண்டி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.